உத்தியோகத்தில் நல்ல மேன்மை பெறுவீர்கள். அல்லது ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் கிடைக்கும். ஒரு வேலை விட்டு இன்னொரு வேலை மாறுறது, வேலை கிடைக்கும். ஜாதக ரீதியாக 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலே போதும், ஒரு இடத்திலிருந்து விலகி இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, இல்லை புதிதாகவே வேலை கிடைக்கிறது, அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு உங்களுக்கு இந்த மாதம் கொண்டு போகும். அந்த விதத்தில் வேலை வாய்ப்புகளில் சில மாறுதல்களை பெறுகின்ற ஒரு காலம் இக்காலம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும், அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல முடிவுகள் எட்டப்படுவது மாதிரியான நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்களில் மேன்மை வருகின்ற அதி அற்புதமான காலம் இக்காலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோங்க. இது வந்து ஒரு மாத பலன். எப்போவுமே நம்ம கோச்சார அடிப்படையிலான பலன்களுக்கு ஒரு அதிகபட்சமே 5லிருந்து 10% தான் பலம். அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மீடியாவுக்காக பேசுகிறோன்னு தான். பட் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு உங்கள் பலன்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் மிகச் சிறப்பான மாதம். தொட்டதெல்லாம் துலங்குகின்ற ஒரு அதி அற்புதமான மாதமாக அமைகிறது கோச்சார அடிப்படையில். சரிங்களா? தசாபுக்தியும் உண்மையிலேயே கை கொடுத்துருச்சுன்னா சூப்பர் தாங்க, அதில் மாற்றமே கிடையாது. சரி, முதல் அமைப்பாக இந்த மாதம் இந்த வாங்குறது விற்கிறது ரெண்டுத்துக்கும் சிறப்பு. என்ன வாங்க போறீங்க, என்ன விற்க போறீங்க? அதாவது ஒரு நிலம் அல்லது ஒரு சொத்து விற்க வேண்டியதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்க முடியல தம்பி அப்படின்னு சொல்றீங்கன்னா இந்த காலகட்டம் அதை விற்பதற்கான ஒரு நல்ல மிகச்சிறப்பான காலகட்டம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஜாதக அமைப்பின் அடிப்படையிலையும் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அதை விற்கிறதுக்கான ப்ரப்போசல்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சிருவீங்க. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக ஒரு சிலர் ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடத்துல இடம் வாங்குறது, ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடத்துல வீடு கட்டுறது கொண்டு போய், இந்த மாதிரி ஒன்னை கைமாற்றி இன்னொரு பொருள் வாங்குறதுக்கு 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக ஒரு இடத்துல சொத்தை விற்று இன்னொரு இடத்துல சொத்து வாங்குவீங்க. இல்லை ஒரு சிலர் புதுசாகவே சொத்து வாங்குறதுக்கான அமைப்புகளும் உண்டு. சொத்து சேர்க்கைக்கான அமைப்புகளும் நன்றாக உண்டு.
ஸோ 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் இது மிக சிறப்பு. அதனை அடுத்ததாக சொத்து ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் வசதியை கூட்டக்கூடிய பொருட்கள், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், கொஞ்சம் பொருட்செலவு மிகுந்த பொருட்சேர்க்கைகளை செய்வதற்கு இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் இடமாற்றங்களை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாயாருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் மிதுன ராசி அன்பர்கள். அப்போ தாயாரினுடைய உடல் நிலையில கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தணும். அதுவும் குறிப்பா 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் தாயாரின் உடல் நிலையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம் அன்பர்களே. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை பெறுவீர்கள். அல்லது ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் கிடைக்கும். ஒரு வேலை விட்டு இன்னொரு வேலை மாறுறது, வேலை கிடைக்கும். ஜாதக ரீதியாக 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலே போதும், ஒரு இடத்திலிருந்து விலகி இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, இல்லை புதிதாகவே வேலை கிடைக்கிறது, அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு உங்களுக்கு இந்த மாதம் கொண்டு போகும். அந்த விதத்தில் வேலை வாய்ப்புகளில் சில மாறுதல்களை பெறுகின்ற ஒரு காலம் இக்காலம். அந்த விதத்தில் இது சூப்பர். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும் அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல முடிவுகள் எட்டப்படுவது மாதிரியான நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்களில் மேன்மை வருகின்ற அதி அற்புதமான காலம் இக்காலம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு விஷயம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்திர பாக்கியம் சார்ந்து நற்செய்தி உண்டு அன்பர்களே. குழந்தை பாக்கியம் சார்ந்து யாரேனும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படிங்கிற பட்சத்துல அந்த புத்திர பாக்கியம் சார்ந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியமே கிடைச்சிரும். மாசமா இருக்கிறவங்க இந்த டெலிவரிலாம் இருக்குன்னா இந்த மாதம் சிறப்பாக நடந்துரும். சின்ன சின்ன மெடிக்கல் பயம் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி நல்ல பிரசவம் நடைபெறுகிற ஒரு அமைப்பு. 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியம் நடைபெறுமானால் புத்திரபாக்கியம் உறுதியாக உறுதி செய்யப்படும். இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக நீங்க ஒருவேளை வயதான மிதுனராசி அன்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி கிடைக்கும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகிறது, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, பிள்ளைகளுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்றம் கிடைக்கிறது. அந்த மாதிரி உங்கள் நல்லா புரியுதா பாருங்க, உங்க பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு மிதுன ராசிக்கார பெற்றோராகிய நீங்கள் மனமகிழ்வு கொள்ளுகிற காலகட்டம். அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலமாக அமைகிறது. 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இது பிள்ளைகள் சார்ந்து நல்ல மன மகிழ்வை தருகின்ற காலம். அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. அதேபோல் காதலை முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற மிதுனத்து அன்பர்களுக்கு காதலில் வெற்றி உண்டு. இந்த மாதம் லவ் சக்சஸ் ஆயிருங்க. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான மாதம். 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த காதல் அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் இல்லை, உங்களுக்கு நீங்கள் யாராவது உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு ஆனால் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, வராமல் இருக்குது அப்படிங்கிற பணமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஏதேனும் உத்தியோகம் பார்த்து அது பெண்டிங்கில் பேமெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, ஜாப் ரிலேட்டடாக, இது ரெண்டுமே வரவேண்டிய பண வரவுகள் அனைத்தும் வந்து சேருவது மாதிரியான நல்ல காலகட்டம். 11ஆம் இடம் சார்ந்தோ 2ஆம் இடம் சார்ந்தோ 4ஆம் இடம் சார்ந்தோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதை தொடர்ந்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு என்ன விஷயங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் ஓவராலாவே இந்த காலகட்டம் நன்றாக இருக்கிறது. உத்தியோகத்திலும் நல்ல பெயர் பெறுகின்றது மாதிரியான ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். அதே போல் ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் இஷ்யூஸ்லாம் இருந்தது, கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஆகிட்டு இருக்குங்க, ஹெல்த் தொந்தரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் வீரியம் குறைந்து ஆரோக்கிய அமைப்புகளில் மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான அதி அற்புதமான நற்காலகட்டம் இக்காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அன்பர்களே, அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ரொம்ப சூப்பர், இது ஒரு நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நடக்கின்ற ஒரு பெயர்ச்சி அமைப்புகளும் உங்களுக்கு சிறப்பாகவே மிதுனத்திற்கு இருக்கவும் போகிறது எதிர்காலத்துல. ஜாதகமும் நன்றாக அமைந்தால் இம்மாதம் இல்ல தொடர்ந்து நன்மைதான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதம் ஓவராலாவே நல்லா இருக்கு. உங்க ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா அனைத்தையும் அனுபவிப்பீர்கள். கடன் குறையும், ஆரோக்கிய தொந்தரவுகளும் குறைகின்ற காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.